அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மறைந்த சுதேசி நாயகன் வணிக கடவுள் எனது தந்தை நமது தலைவர் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் ஆசீர்வாதத்தோடு இங்கே எங்களது பேரவையின் பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் மீண்டும்
முறைப்படி
முறைப்படி ஜனநாயக முறைப்படி எங்களது அவைத்தலைவர் அண்ணன் தேவராஜர் அவர்கள் முன்னிலையிலும் அமைப்பாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையிலும் என்னை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன். அதற்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோன்று இந்த அமைப்பினுடைய வளர்ச்சியின் நோக்கத்தை கருதி இந்த அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளராக அருமை சகோதரர் எம் ஏ கிச்சா ரமேஷ் அவர்களை மாநில பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த அமைப்பினுடைய நிரந்தர மாநில பொருளாளராக அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இந்த அமைப்பினுடைய மாநில இளைஞரணி தலைவராக அருமை தம்பி தீட்சித் ரணதேவ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். ஆக இப்படி
மாவட்ட மாவட்ட தலைவர்.
பல மாவட்ட தலைவர்கள், மாநில துணைத் தலைவர்கள், மாநில முதன்மை துணைத் தலைவர்கள், கௌரவ தலைவர்கள், இளைஞரணி, அதே போன்று தகவல் தொடர்புத்துறை, I T wing, இப்படி அதே போன்று இந்த அமைப்பினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எந்த விதமான ஒரு அந்த தரகர்கள் இல்லாமல் நேரடியாக சுதேசிய வணிகம், உள்நாட்டு வணிகம் காக்கப்பட வேண்டும் என்று எங்களது தலைவர் அவர்கள் கூறியது போல அதற்கான ஒரு செயலியையும் நாங்கள் இந்த கூட்டத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். அதே போன்று மறைந்த சுதேசி நாயகன் அவர்களுடைய பெயரில் தா வெள்ளையன் அறக்கட்டளை, அதுவும் அதிகார